نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தும் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோடைய 21ஆம் பகுதி இது. இதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலகட்டத்தை வந்து எச்சரிக்கை பண்ணாங்க, இது மாதிரியான ஒரு காலகட்டம் வரும் அப்படின்னு. ஸோ அந்த எச்சரிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இன்றைக்கி இந்த உலகம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த முன்னறிவிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செஞ்சாங்க, அதில் வந்து நாம் எப்படி அதை ரியாக்ட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 30 அத்தியாயத்தில் 41வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்கள் தங்கள் கைகள் செய்தவற்றின் காரணமாக கடலிலும் தரையிலும் சீரழிவு மேலோங்கிவிட்டது. அவர்கள் செய்த சில செயல்களின் விளைவை அவர்கள் சுவைப்பதற்காக இதனால் அவர்கள் விலகிவிடக்கூடும். இந்த ஃபசாது கடல்லையும் தரையிலையும் எல்லாம் மேலோங்க வச்சுட்டா. என்ன ஃபசாது? இப்போ நீங்கள் நடந்துட்டு இருக்கிற எல்லாம் இந்த கார்பரேட் ஃபசாது எல்லாமே இது நம்முடைய கைகள் செய்தவற்றின் காரணமாக. அதாவது நல்லவர்கள் ஓர் அணியில் இருந்து அல்லாஹ்வுடைய தீனை வந்து நிலைநாட்டாமல் விட்டாங்க, நமக்குள்ளேயே போட்டி பொறாமையெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க, பதவி ஆசை பிடிச்சி ஒருத்தருடைய ஒருத்தர் கழுத்தை வெட்டிக்கிட்டாங்க. ரசூல் அதானே எச்சரிக்கை பண்ணிட்டு போனாங்க. அப்போ அதை படிப்படியாக நடந்ததுனால இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த ஃபசாது பண்ணுறவங்களுடைய கையில் இந்த நிர்வாகம் போனதுனால அப்போ இன்றைக்கி வந்து அவர்கள் வந்து ஏராளமான ஃபசாதுகளை தரையிலையும் கடலிலையும் அவுத்து விட்டுட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஆனால் அவங்கள வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, ஏன்னா அந்த லெவலில் அவங்க போய் ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஃபசாது வந்து கட்டம் கட்டமாக அவங்க வளர்ந்து இன்றைக்கி வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் முழு உலகம் போயிருச்சு. இன்றைக்கி அவங்கள எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அவங்க அந்த பவரில் உட்கார வச்சதுனால, உட்கார வச்சது நாம், இப்போ அவங்க திருப்பி நமக்கு நசுக்குவாங்கள்ல, அப்போ அதை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறோம். இப்போ இது வந்து என்ன மேலே குறப்பட்டுக்காதீங்க. இப்போ அந்த பொதுவாக ஒரு துன்பம் வந்தவுடனே என்ன பண்ணுவான் மனுஷன்? அல்லாஹ்வை திட்டுவான். இது யார் திட்டுவான்னா நாத்திகவாதி திட்ட மாட்டான், ஏன்னா அவன் தான் அல்லாஹ்வை நம்பவே இல்லையே. முஸ்லீம் தான் திட்டுவான், அல்லாஹ் வந்து ஏன் என்னை காப்பாற்றுறது இல்லை, இந்த அல்லாஹ்வை திட்டுற மாதிரி குரானில் வரும் பாரு. ஒரு துன்பம் வந்ததுன்னா கடவுளை ஏசுறது யார்? இது கடவுளை நம்புறவன். கடவுளை நம்பாதவன் அல்லாஹ் திட்டவே மாட்டான். அது வாழ்க்கையில் இதெல்லாம் இந்த மார்க்கெட் கிராஷ் ஆச்சு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பான்.
அப்போது இது மாதிரியான ஃபசாது வந்து நாம் செஞ்சுட்டு அதோடைய விளைவு வரும்போது நம்ம கடவுளை வந்து குறை சொல்கிறது இது வந்து சரி கிடையாது. அது நீங்களே செஞ்சீங்க, அதை நீங்கள் சுவைச்சு பாருங்கள். இந்த ஃபசாது வந்து நாம் செஞ்சதன் காரணமாக இந்த ரிட்டர்ன் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ நம்ம எதை விதைச்சோமோ அதோடைய பலனை அனுபவிக்கிறோம். வினை விதைத்தவன் வினை அறுப்பானுங்கிற அந்த சப்ஜெக்ட் படி இப்போ இன்றைக்கி உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் வந்து அதை நிறைய பேர் அனலைஸ் பண்ணுறாங்க. முஸ்லீம்களும் அனலைஸ் பண்ணுறாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் அனலைஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து முஸ்லீம்களுடைய அந்த கணிப்புகள் இருக்குல்ல, அதுதான் ஆக ஒஸ்ட்டாக இருக்குது. முஸ்லீம் அல்லாதவர்கள் அழகாக சொல்கிறாங்க, இந்த உலகம் எங்கே எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு, எவ்வளோ பெரிய ஆபத்து வந்து நமக்கு முன்னாடி காத்துட்ருக்கு அப்படிங்கிறது முஸ்லீம் அல்லாதவர்கள் அழகாக கணிக்கிறாங்க. இங்கிலீஷில் எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, தமிழில் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஹீலர் பாஸ்கர் மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப ஒரு அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி நிறைய இருக்காங்க. ஆனால் இதில் நம்ம வந்து என்ன இருக்கோம், ரொம்ப பின்னாடி இருக்கோம். இதில் முஸ்லீம் பொதுமக்கள் ஓரளவுக்கு ஒரு ஸ்டெப்பு ஃப்ரண்ட்டில் இருக்காங்க, ஆலிம்கள் அவங்களுக்கு பின்னாடி இருக்காங்க. ஆலிம்கள் வழி நடத்த வேண்டியவங்க அவங்கள வந்து முஸ்லீம் சமுதாயம் கையை பிடிச்சி இழுத்துட்டு வருது. இந்த சமுதாயத்துடைய நிலைமை அதுன்னு வச்சுக்கோ. எல்லா சமுதாயத்துலேயுமே அவங்க தலைவர்கள் லீட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் யூதர்கள் இருக்கான், அவங்க இருக்கான், இப்படி இருக்கான்னா, அப்போ அவங்க லீடர்ஷிப் வந்து கெட்டதில் ஒன்றும் லீட் பண்ணதில்லை. இங்கே நம்ம லீடர்ஷிப்பே எங்கே நாம் கையை பிடிச்சி அவங்களுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படி ரிவர்ஸில் அது போயிட்டுருக்கு. அப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று உலகியல் ரீதியான இழப்புகள், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவின் காரணமாக உலகியல் ரீதியாக ஏற்படக்கூடிய இழப்புகள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மறுமை ரீதியாக ஏற்படக்கூடிய இழப்புகள். அப்போ இந்த இழப்பு பார்த்தீங்கன்னா இவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. யார்? முஸ்லீம் அல்லாதவர்கள் ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அது தஜ்ஜாலு செய்கிறான் அதெல்லாம் அவங்க பண்ணல. அந்த அந்த போயிட்டு இருக்கிற அந்த சிஸ்டமை வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி இது மனித குலத்துக்கு எதிரானது, இது தீங்கு தரக்கூடியதுன்னு ரிசைன் பண்ணிட்டாங்க. இவன் என்ன பண்ணான், இவனுக்கு இதுவும் தெரியல. உலகத்தில் ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்னா அது எப்படி சூழ்ச்சி நடக்குது, அது கிண்டலு நக்கல். அதுவும் சுபானல்ல இந்த வஹாபிசம் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையாக கிண்டல். மழை பெய்யுது இல்லை, அதுக்கு இலுமினாட்டி தான் காரணம் நாம் சொல்கிறோம். அப்படிலாம் சொல்லலை. அம்மா வந்து ஆதாரபூர்வமாக ஆதாரங்களின் அடிப்படையில் உலகம் போகிற அந்த வேர்ல்டு பாலிடிக்ஸை வச்சு நம்ம பேசும்போது சும்மா வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ வளர்கிற மாதிரி நம்மளை வந்து ஒரு கோமாளிகள் மாதிரி சித்தரிக்கும் போது இவங்க வந்து இப்படி கேலி பண்ணுவாங்க. அதான் சொல்கிறோம்ல, ஒவ்வொருத்தரும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டும்போது மக்கள் கேலி பண்ணாங்க. அப்போ கப்பல் மழை வரும்போது தெரியும் யார் கோமாளின்ட்டு. கப்பல் கட்டின நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கோமாளியா இல்லை மூழ்கி செத்தாங்களே அவங்க கோமாளியான்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஏன்னா இவர்கள் பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே கோட்டை விட்றாங்க. இப்போ நடக்கக்கூடிய அந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் விஷயத்துலையும் தஜ்ஜாலுடைய அந்த உலகியல் ரீதியான இழப்புலையும் கோட்டை விடுறாங்க, மறுமை சார்ந்த அந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அதில் கோட்டை விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தஜ்ஜாலுடைய ஃபித்னா அவர் வந்து ரொம்ப சொல்கிறாங்க, உணவு எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், உலகத்தினுடைய அந்த வளங்கள் எல்லாமே அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்.
கால்நடைகள் கூட கொழுக்க வைக்கிறது அவனுடைய டிபார்ட்மெண்ட்டில் வந்துடும். அப்போ விளைநிலங்கள் பொறுத்த வரைக்கும் அதுவும் அவனுடைய டிபார்ட்மெண்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய அதை பட்டியல் போடுறாங்க. அப்போ அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இவங்க உஷாராக இருக்கிறாங்க. யார்? முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள். நாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம். இதனால் வந்து ரெண்டு ரீதியிலையுமே வந்து நாம் வந்து இழப்பு இருக்குது. ஏன் இந்த இழிவான நிலை? எஸ்கட்டாலஜின்னு சொல்லி சொல்கிறேன், என் டைம் எஸ்கட்டாலஜி, மறுமை நாள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். இதில் அந்த ஒரு ஆள் அவர் பார்த்தீங்கன்னா அந்த வரலாற்று ஆய்வு பண்ணக்கூடியவர், எந்த மதத்தையும் சாராத ஆள், வேதங்களை வச்சு வரலாற்று ஆய்வு பண்ணல. பொதுவாகவே மனித குலத்துடைய அந்த சிந்தனை, மனித குலத்துடைய அந்த வளர்ச்சி, அது எல்லாமே ஒப்பிட்டு பார்த்து ஆய்வு பண்ணுறார். அவரே வந்து என்ன பண்ணுறாரு, 1980களில் ஒரு புக் எழுதியிருக்கார். 80 அல்ல 90 இந்த காலகட்டத்தில் எழுதியிருக்கார். எண்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரி, வரலாறு முடிஞ்சு போச்சு அப்படின்னு. இனி வந்து இந்த வரலாறு தொடராது, கடைசியாக ஒரு மோதல் இருக்குது, அதோட இந்த வரலாறு முடிஞ்சு போச்சுன்னு. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு வராங்க. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச டீட்டெயில் எவ்வளோ, அவருக்கு எவ்வளோ நாலேஜ் கிடைச்சிருக்கும்? ஒன்றுமே கிடையாது. அவர் சும்மா ஒரு அனலைஸ் தான் பண்ணுறாரு அந்த புக்கில். அது இஸ்ரார் அகமது ரொம்ப பாராட்டி அந்த புக்கை பேசுவார், கரெக்டாக எழுதியிருக்கிறாரு பாரு. ஆனால் கரெக்டாக அவங்க கணிப்பு பண்ணுறாங்க. ஆனால் இத்தனைக்கு பாரு, ஒரு ஹிதாயத் இல்லாமலே அவர்களால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி யோசிக்க முடியுது. மனித அதாவது சிந்தனை, அந்த ஃபிக்ர் இருக்குல்ல, அது இருக்கணும். அதே வந்து கிறிஸ்தவத்திலையும் வந்து அந்த எஸ்கட்டாலஜி இருக்குது, மறுமை நாள் சம்பந்தப்பட்ட முன்னறிவிப்புகள் பைபிள்லையும் நிறைய இருக்குது. அவங்க அவங்க துறை சார்ந்து நிறைய ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க, மேற்கொண்டு அவங்க அப்படியே மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இருக்கிறதுல யார்கிட்ட டீட்டெயில் ஜாஸ்தி தெரியுமா? நமக்கு தான். கிதாபுல் ஃபிதன்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 சொச்சம் ஹதீஸு நோயம்பு நம்ம அதில். அது இல்லாமல் தலாயில் நுபுவால் எடுத்தீங்கன்னா அதில் நிறைய செய்திகள். அப்போ குரானில் ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சொல்ல அளவுக்கு இந்த மறுமை நாள் சம்மந்தப்பட்ட விஷயம் வேறு யாருக்குமே அல்லாஹ் வந்து சொல்லலை. ஆனால் இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை விட இந்த ரெண்டு பேர் யார், கடவுளையே நம்பாத அந்த கூட்டமும் இந்த உலகத்தை பார்க்குற பார்வை கரெக்டாக இருக்குது. இந்த மற்ற அதாவது குரான் ஹதீஸ் இல்லாத மக்களும் இந்த உலகத்தை பார்க்குற பார்வை கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த உலகத்தையும் ஒழுங்காக பார்க்க தெரியல, தீனையும் ஒழுங்காக பார்க்க தெரியல. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில் நாம் வந்து இருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு விதமாகவும் நம்மளால் பார்க்க முடியல. இவ்வளோ டீட்டெயில் சொல்லப்பட்டு ஏன் பார்க்க முடியறதில்ல அப்படின்னா, ஆன்மீக அளவில் நம்ம தீனை வச்சுக்கிட்டு வணக்க வழிபாடு இது மட்டும்தான். மற்றபடி பொருளாதாரம், அரசியல், கல்வி இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த தீனை பிரிச்சிட்டோம். இப்போ தீன்லேருந்து என்ன பண்ணிட்டோம், தீனில் பொருளாதாரம் வராதுமா, தீனில் அரசியல் வராது, தீனில் கல்வி வராது, இது எல்லாமே தீனுக்கு அப்பாற்பட்டது. தீனுங்கிறது என்ன, வணக்க வழிபாடு இதோட வச்சுக்கிட்டோம். அப்போ இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு புதுசாக ஒரு களிமா உருவாக்கிட்டு இதுக்கு தௌஹீதுங்கிற லேபிளும் ஒட்டியாச்சு. அனைத்து சடங்குகளும் லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிறது வணக்கம், வணக்கத்துக்குரியவன்னு பண்ணியாச்சு. அப்போ வணக்கம்னு சொல்லி சிலது வகுத்தாச்சு. அப்போ இது மட்டும் இறைவனுக்கு இருந்தால் போதும், அப்போ வேற எது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளும் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அந்த நிர்வாகத்திலேருந்து வெளியே எடுத்ததுனால இன்றைக்கி அதை தஜ்ஜால் கையில் எடுத்துட்டான். கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டான், ஃபுல்லாக கரப்ட் பண்ணிட்டான். இந்த கரப்ட் பண்ணதுனால இப்போ என்ன ஆகி போச்சு, இன்றைக்கி முஸ்லீம்களுக்கு ஒன்றுமே அது தெரிய மாட்டேங்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று, ஆலிம்களை கண்ணை மூடிட்டு நம்புறது. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு துரோகம் செஞ்சது. அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம் என்ன பண்ணிருக்கோம், அல்லாஹ் ஒரு வேதத்தை கொடுத்துருக்கான், அதில் உழைக்க சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சும்மா மேலோட்டமாக இருக்கிறத நாங்கள் எடுத்துக்குவோம், அதாவது மேல் லேயரில் அப்படி மிதந்துட்டு இருக்கிற சில கருத்துக்களை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போவோம், அதில் ஆழமாக நாங்கள் சிந்திக்கலாம் மாட்டோம், உழைப்பெல்லாம் நாம் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இருந்தோம்ல அது. அப்புறம் ஆலிம்களை நம்ம நம்புறது, எதாக இருந்தாலும் இவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணோம். அப்போ இந்த ரெண்டு விஷயம் நம்ம பண்ணதுனால இன்றைக்கி இந்த உம்மத் என்ன ஆகுதுன்னா தறிகட்டு தெரியுது, கண்ணே தெரியறதில்ல. இப்போ கூட பாரு, இந்த நடந்துட்டு இருக்கிற இந்த நிகழ்வுகளுக்கு என்ன பின்னாடி என்ன இருக்குது அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லாக்டவுன் வந்து பயனுள்ள வகையில் அமைச்சுக்கிட்டாங்க. எது எனக்கு எதிராக வேலை செய்கிறது லாக்டவுனுக்கு இதை வந்து இப்படி யூஸ் பண்ணி ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்னை எடுத்துட்டாங்க டாஸ்க்கு, இதை வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு இதுக்கு பின்னாடி என்ன போயிட்டு இருக்குது, இந்த நேரத்தை இந்த சக்காளி சண்டை தான் காப்பாற்ற போகுதா, இருக்கிறதே அவுத்து விட போறானே என்னன்னே தெரியல, இல்லை கொடுமை. அப்போ என்ன போச்சு, இந்த நிலைமை வந்ததுனால அந்த ஆலிம்களை வந்து இவங்க சார்ந்து போயிட்டாங்க. அப்போ ஆலிம்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க, குரான்லேருந்து இவங்களுக்கு நம்பிக்கை போச்சா, கருத்து எதுவுமே நம்ம ஆய்வு பண்ண வேண்டியதில்லை, நாம் படித்து இதிலிருந்து ஒன்றும் புதுசாக நம்ம கருத்து எடுக்க வேண்டியதில்லை, ஏன்னா இது படிக்கிறதுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த நிலையை தானே கொண்டு வரேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குரானுடைய ஒரு கருத்து, இப்போ இன்றைக்கி பரவாயில்ல என்ன சொல்கிறாங்க, குரான்லேருந்து ஒரு கருத்தை நாம் எடுத்து வைக்கும்போது என்ன இவன் சொல்கிறானே அந்த கருத்து அந்த வசனத்திலிருந்து வருதான்னு தான் யோசிக்கணும். முத்தசாபிஹாத் ஆயத்தை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு கருத்து ஒரு முத்தசாபியாத் ஒரு ஆயத்தை எடுக்கிறோம், அதிலிருந்து இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு கருத்து புது கருத்து சொல்கிறோம். அப்போ புது கருத்து சொல்லும்போது என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி விளங்குவதற்கு அதில் இடம் இருக்கா, இதுதான் பார்க்கணும். முத்தசாபியாத்துடைய ரூலே இதுதான், அந்த மாதிரி விளங்குவதற்கு இடம் இருக்கா அது பார்க்கணும், சம்பந்தமே இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும், அது நேர்மையாக சிந்திச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு அந்த கருத்து வந்து இதுக்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு. அப்போ என்ன அர்த்தம், குர்ஆன் செத்துருச்சா, இனி புதுசாக அது எதுவுமே பேசாதா? அப்போ குரான்லேருந்து அப்போ அது ஓவராலாக ஒரு ஃபத்வா கொடுங்க, இனி வர காலகட்டத்தில் குரான்லேருந்து புதுசாக ஒரு கருத்தும் வராது, இப்படி யாராவது பேசுவாங்களா? முக்காலத்துக்கு எப்படி வழிகாட்டும்? கடந்த காலத்துக்கு வழிகாட்டும், நிகழ்காலத்துக்கு வழிகாட்டும், நீ எதிர்காலத்துக்கு வழிகாட்டும். அப்புறம் எப்படி வழிகாட்டும்? எப்படி வழிகாட்டும்? அப்போ அந்த காலத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு அப்போ நீ குரானில் தேடும்போது புதுசாக அது கருத்து அதுலேருந்து தான் தாவில் பண்ணி தான் எடுக்க முடியும்.